எம்எல்ஏ அருளை கட்சியிலிருந்து நீக்க அன்புமணிக்கு அதிகாரம் இல்லை என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பிலிருக்கிறார். விக்னேஷ், அருளை நீக்க அன்புமணிக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு இப்ப ராமதாஸ் சொல்லியிருக்காரு. இது குறித்த விரிவான தகவல்கள்.
வணக்கம் அபிராமி. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ராமதாசுக்கும் அக்கட்சியினுடைய தலைவர் அன்புமணிக்கும் இடையே இருக்கக்கூடிய இந்த கருத்து மோதல் என்பது உச்சகட்டத்தை எட்டியிருக்கிறது. அன்புமணியால் நீக்கப்படக்கூடிய நிர்வாகிகள் ராமதாசால் நியமிக்கப்படுவதும், ராமதாசால் நியமிக்கப்படக்கூடிய நிர்வாகிகள் அன்புமணியால் நீக்கப்படுவதும் என இந்த நியமனம் நீக்கம் தொடர்பான செய்திகள் தொடர்ந்து மாறி மாறி வந்து கொண்டே இருக்கின்றன. அதன் ஒரு பகுதியாக பாமக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அருளை கட்சியினுடைய நிறுவனராக இருக்கக்கூடிய ராமதாஸ் கட்சியின் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இணை பொதுச் செயலாளராக கடந்த வாரம் நியமித்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக தற்போது நேற்றைய தினம் பாமக தலைவர் அன்புமணி அருளை கட்சியிலிருந்து நீக்குவதற்கான ஒரு உத்தரவை அறிக்கையாக பிறப்பித்திருந்தார். குறிப்பாக கட்சியினுடைய செயல்களுக்கும் கொள்கைகளுக்கும் மாறாக நடந்து கொண்டதோடு கட்சி தலைமை குறித்து ஊடகங்களிலும் நாளிதழ்களிலும் சமூக ஊடகங்களிலும் தவறான தகவல்களை பரப்பியதற்காக மன்னிப்பு கேட்க கோரி அருளுக்கு நோட்டீஸ் அனுப்பியதாகவும், ஆனால் 12 மணி நேரத்திற்குள்ளாக மன்னிப்பு கேட்க தவறிய அருளை கட்சியிலிருந்து அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து அனைத்து பொறுப்புகளிலும் நீக்கப்படுவதாக நேற்றைய தினம் அன்புமணி ராமதாஸ் அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செய்தியாளர்களை சந்தித்து பேசக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் இன்றைய தினமும் செய்தியாளரை சந்தித்திருக்கிறார். அப்போது பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த எந்த ஒரு நிர்வாகிகளாக இருந்தாலும் கூட அதனை நீக்குவதற்கும் புதிய நிர்வாகிகளை நியமிப்பதற்கும் தனக்கு மட்டுமே அதிகாரம் உண்டு என்பதை மீண்டும் ஒரு முறை திட்டவட்டமாக ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக சட்டமன்ற உறுப்பினர் அருளை கட்சியிலிருந்து நீக்க அன்புமணிக்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை எனவும், பாமகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை நீக்குவதற்கு நிறுவனர் மற்றும் தலைவராகிய எனக்கு மட்டுமே அதிகாரம் உண்டு என்ற ஒரு விளக்கத்தையும் திட்டவட்டமாக ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து அன்புமணி குறித்து வெளியாகக்கூடிய செய்திகள் தனது மனதுக்கு மிகுந்த வேதனை ஏற்படுத்துவதாகவும், சட்டமன்ற உறுப்பினர் அருள் கட்சியினுடைய தான் வழங்கிய இணை பொதுச் செயலாளர் பொறுப்பிலேயே தொடர்வார் என்ற ஒரு தகவலையும் ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து இந்த ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சிக்கல் என்பது கட்சி நிர்வாகிகள் மத்தியில் மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. வரக்கூடிய 10ஆம் தேதி பூம்புகாரில் மகளிர் மாநாடுக்கு ராமதாஸ் ஆதரவாளர்கள் அதற்கான பணிகளை தொடங்கி இருக்கிறார்கள். கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக இளைஞர் பெருவிழா நடத்தப்பட்ட சூழலில் தற்போது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மகளிர் பெருவிழா பூம்புகாரில் வரக்கூடிய 10ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. அந்த விழாவில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் தலைமை தாங்குவார் என்ற ஒரு தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அன்புமணி ஆதரவாளர்களுக்கும் ராமதாஸ் ஆதரவாளர்களுக்கும் எழுந்திருக்கக்கூடிய அந்த முரண்பட்ட கருத்துக்களை அந்த மாநாட்டின் மூலமாக சரி செய்வதற்கான முயற்சிகள் தொடங்குவதாகவும் பாமகவினுடைய ஆதரவாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்புமணி ஆதரவாளர்கள் தொடர்ந்து ராமதாஸை விமர்சனம் செய்து வரக்கூடிய சூழலில் ராமதாஸ் ஆதரவாளர்கள் யாரும் அது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது எனவும் நாகரிகமான முறையில் சமூக வலைதளங்களில் பதிவிட வேண்டும் எனவும் ராமதாஸ் தற்போது செய்தியாளர் சந்திப்பின் போது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆதரவாளர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் தன்னுடைய ஆலோசனைகளையும் தற்போது வழங்கிக் கொண்டிருக்கிறார். அபிராமி.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.